Tamilnadu three sixty News.
சீர்காழியில் நடைபெற்ற நான்காவது உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதுகுறித்த விரிவான செய்திகளை காணலாம்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஜெயின் சங்கக் கட்டிடத்தில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் நான்காம் ஆண்டு உலக மாற்றுத்திறனாளிகள் தின விழா டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமையன்று நடைபெற்றது. விழாவிற்கு நகரத் தலைவர் முருகன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் பன்னீர்செல்வம், நகரமன்றத் தலைவர் திருமதி துர்கா பரமேஸ்வரி, துணைத் தலைவர் எம் சுப்ராயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் வார்டு உறுப்பினர்கள் பாஸ்கரன், முபாரக் அலி, ஜெயந்தி பாபு மற்றும் மருத்துவர்கள், சங்க நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல நலத்திட்டவர் பொருளை வழங்கினர். சங்க நகர செயலாளர் கூறுகையில்,
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கத்தின் உலக மாற்றுத்திறனாளி தினம் நாலாவது ஆண்டு இன்று நடைபெற இருக்குது. ஆண்டுதோறும் டிசம்பர் மூணாம் தேதி வந்து உலக மாற்றுத்திறனாளி தினம் கொண்டாடுறோம். இந்த வருஷம் மழையின் காரணமாக அஹ், பத்தாம் தேதி இன்றைக்கு கொண்டாடுகிறோம். அஹ், ஆண்டுதோறும் இந்த மா உலக மாற்றுத்திறனாளி தினத்தன்று மாற்றுத்திறனாளி இரநூறு பேருக்கு அஹ், ஐந்து கிலோ அரிசி, மதிய உணவு மற்றும் வந்து அஹ், டீ, ஸ்நாக்ஸு அது மாதிரி போன்ற வழங்கி மாற்றுத்திறனாளி அவரையும் வரவைத்து அவங்களுக்கு ஒரு சிறப்பு செய்து வருகிறோம். இந்த பணி தொடர அஹ், எங்களுக்கு உதவி செய்து இருக்கிற அஹ், நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வ- தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கணும்னா, மாற்றுத்திறனாளிக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா மாற்றுத்திறனாளி வந்து ஆறாயிரம் ரூபா ஆக்கணும். பத்தாயிரம் இது ரெண்டு ரெண்டாயிரம் வந்து ப பத்தாயிரம் ரூபா வழங்கணும். ரெண்டா- மூ- மூணாவது கோரிக்கை வந்து மூவாயிரம் ரூபா வழங்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு பதினஞ்சாயிரம் ரூபா வாங்கணும். ஆந்திரா, பாண்டிச்சேரி, ஆஹ், கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு வழங்குவது போல உயர்த்தி வழங்க வேண்டும். அது அதுதான் தமிழ தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆஹ், சென்ற ஆண்டு மாற்றுத்திறனாளி தி- உலக மாற்றுத்திறனாளி தினத்தன்று ஐநூறுரூவா உயர்த்தினார்கள். ஆனால் அது எங்களுக்கு போதவில்லை. அஹ் இந்த இந்த மாற்றுத்திறனாளி தினத்தை முன்னிட்டு ஏதோ அறிவிப்பார் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அறிவிக்கவில்லை. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவார் என்று நம்பிக்கையுடன் இருக்கிறோம். அவர் ஆனால் எங்கள் மாற்றுத்திறனாளிகளுடைய எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்று உயர்த்தி வழங்க அஹ், என்று நம்புகிறோம்.
பரிதாபம் தேடும் பிறவிகள் அல்ல நீங்கள். இவ்வுலகின் பரிமாணத்தை மாற்ற வந்த போராளிகள். தடைகள் பல வந்தாலும் அதை படிக்கற்களாய் மாற்றும் வித்தை கற்றவர்கள் நீங்கள். இது வெறும் மாற்றுத்திறனாளிகள் தினம் அல்ல, உலகிற்கு மாற்றத்தை கற்றுக் கொடுக்கும் திறனாளிகள் தினம். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் டிஎன் த்ரீ சிக்ஸ்டி செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.